ஒருத்தர் வந்து இங்கே சொன்னாங்க, ஒரு ஒரு பெண் இங்கே வந்து சொல்லிட்டு, Gurudev நீங்கள் எப்போ சொல்கிறேன், உங்கள் பிரச்சனையெல்லாம் இங்கேயே விட்டு போங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் நீங்கள் இங்கேயே விட்டு போங்க போங்கன்னு சொல்கிறேங்க. எனக்கு பெரிய இருக்கிற பெரிய பிரச்சனைன்னா எங்கள் மாமியார், அந்த அம்மாவை இங்கே விட்டுட்டு போகிறதான்னு கேட்டது. நான் சொன்னேன், உங்கள் மாமியாரையும் கேட்குறேன், அந்த அம்மாவுக்கு என்ன பெரிய பிரச்சனைன்னு. இப்போ பாருங்க, உங்கள் மாமியாரும் உங்கள் அம்மாவும் ஒரே வயசு தானே? உங்கள் அம்மா அவங்கள நிறைய திட்டிருக்காங்களா இல்லையா? அம்மா கிட்ட திட்டு வாங்காத ப யாரான வளர்ந்துருக்காங்களா? ஆ, அம்மா கிட்ட திட்டா திட்டு வாங்காத யாரான வ வளர்ந்துருக்க? அம்மா கண்டிக்காத யாரான குழந்தை பெருசாக இருக்கோ? இல்லை. அம்மா திட்டினா அது ஒன்றும் நம்மளுக்கு படுறது மாட்டேன்றது. மாமியார் ஏதான கொஞ்சம் ஏதான வார்த்தை சொல்லிட்டா அப்படியே ஆத்திரம் வந்துடுது, கோவம் வந்துடுறது இல்லையா? அது உண் அது சரியா? நான் அந்த பெண்ணை திருப்பி கேட்டது, பாருமா உங்கள் மன்னி இருக்காங்க, உங்கள் அம்மா உனக்கு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை உனக்கு சொல்கிற அவளா சொல்லாத ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க சுவாவத்துலேயே வந்துட்டு இருக்கு, அவங்க நேச்சர்லேயே எப்போவான ஏதான ஒன்று கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, நீ ஏன் இங்கே வச்ச, அது ஏன் அப்படி பண்ணு, இது ஏன் இதில் உப்பு அதிகமாக போட்டு, நீ ஊறுகாவை சரியாக பார்த்துக்கல, அது பூச்சி வந்துருச்சு, ஏதோ சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் ஏதோ நேச்சுரலாக அவங்க சொன்ன போதும் உங்கள் மண்ணி கோச்சுண்டு வீட்டை விட்டு போய்ட்டு உனக்கு உனக்கு எப்படி தோன்றுறதுன்னு கேட்டேன். ஆ, அதெல்லாம் எப்படி எப்படி பண்ணுவேன், எங்கள் அம்மா அப்படிலாம் இல்லையே, எங்கள் அம்மா ரொம்ப நல்ல அம்மா. நீ உங்கள் Nathanar ஐ கேளு, உங்கள் மாமியார் எப்படியான மாமியாருன்னு அவங்களும் சொல்லுவாங்க. அவங்களும் அதுதானே சொல்லுவாங்க. உங்கள் ஆ ஆத்துக்காரை கேளு, எங்கள் அம்மா ரொம்ப நல்ல அம்மா, எல்லாருக்கும் அவங்க அம்மானா ரொம்ப நல்ல அம்மா. மாமியாருன்னா ஏதோ முள் உறுத்துறது, முள் குத்துற மாதிரி தோணும், உறுத்துற மாதிரி தோணும். அதனால நீங்கள் வந்து அது ஒரு அன்பால் எல்லாரையும் வெல்ல முடியும். புகந்த வீட்லேயும் ஆனந்தத்தை பரவணும், அப்ப கொண்டு வரணும். அதுதான் மருமகளோட பெரிய ஒரு வேலை. அது சேலஞ்சு கூட. அது எங்கே போனால் அங்கே சந்தோஷ, எல்லா இடத்துலையும் சந்தோஷமாக எல்லாரும் இருக்கிற மாதிரி பண்ணணும். நான் பண்ணுவேன்னு மனசில் ஒன்று தைரியம் நீங்கள் வச்சுட்டா அதுலேயே நீங்கள் எல்லா இடத்துலையும் ஊரையே ஜெயிச்சுடலாம். வீட்டில் இருக்கிறவங்க மனசை ஜெயிச்சேன்னா ஊரை ஜெயிக்கலாம். அதனால் ஆ அப்புறம் மூணு மாதம் கழிச்சு அந்த பெண் வந்து, Gurudev நீங்கள் சொன்ன அட்வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது, இப்போ எல்லாம் ரொம்ப சரியாக போயிடுது, எங்கள் அத்தையை நல்லா பார்த்துக்கிறாங்க இப்போ நம்மளை. ரொம்ப பொல்லாத அத்தையாக இருந்தவங்க மாமியார் இப்போ நல்லவங்க ஆயிட்டாங்க மூணு மாதத்துக்குள்ள. என்னமோ நீங்கள் ஏதோ மேஜிக் பண்ணுங்க, அவங்க எல்லாம் மறந்து நல்லவங்க ஆயிட்டாங்க. இல்லை, மேஜிக் இல்லை, அது நாம் பண்ணுற நம்ம செயல் மேலே இருக்கு. நம்ம எப்படி அவங்க கூட நடந்துக்கிறோமோ அது மாதிரி மற்றவங்க நடந்து. நான் சொன்னேன், நீ கொஞ்ச நாள் அதே மாதிரி இன்னொரு பொண்ணு வந்துருந்தது. அவங்க நான் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை. என்ன ஒன்று பண்ணு, நீ கொஞ்ச நாள் நடிகை, நாடகம் பண்ண தெரியுமா? நான் பண்ண தெரியும், நாடகம் பண்ணேன். மாமியார் சொல்ல, அம்மா உங்களை மாதிரி யாருமே இல்லை உலகத்தில், நீங்கள் என்னை ஏன் இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் அவங்கள பாராட்டிட்டு வா பார்க்கலான்னு. அவங்களும் அதே வந்து சொன்னாங்க. பாராட்டினதுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப மாறிட்டாங்க. அதனால தான் ஒரு நம்மளுக்கு என்ன யுக்திக்கு என்ன சொல்லுவோம், ஸ்கில், திறமை. ஒரு திறமையோட நீங்கள் வந்து வெல்லணும். அன்பும் திறமையும் சேர்ந்து, அன்பு எல்லார்கிட்டையும் இருக்குது, அந்த அன்பை காட்டுறதுக்கு ஒரு திறமை வேணும். அந்த அன்பை வெளியாக்குறது எப்படி வெளியாடுறது வெளியிடுறதுன்றதுக்கு அதுக்கு ஒரு திறமை வேணும். அப்படி பண்ணல நீங்கள் எல்லாரையும் வெல்லலாம்.